விடிய விடிய ராமாயணம் கேட்டு சீதைக்கு ராமன் என்ன உறவு என்று கேட்டானாம் அப்படிங்கிறது தான் பழமொழி. ஆனா இந்த சீதைக்குன்னு வந்திருக்கிறதுனால இப்ப எல்லாரும் எப்படி தெரியுமா சொல்லுவாங்க, சீதைக்கு ராமன் சித்தப்பான்னு சொன்னானா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வாத்தியார் பாடம் எடுத்துக்கிட்டு இருந்தாராம். பாடம் எடுக்கிற பொழுது அந்த பக்கமா ஒரு எலி போச்சான். இந்த பையன் வாத்தியார் பாடம் எடுத்துட்டு இருக்கிறாரு, இவன் அந்த பெருசாலியோ எலியோ பார்த்துக்கிட்டே இருக்கான். அது கடைசியில் அங்கே போய் அந்த பொந்துக்குள்ள நுழையும் போது இப்ப என்ன தெரியுதுன்னு அந்த எலியோட வால் மட்டும் தெரியுது சார். நானா ஏடா நான் இத்தனை நேரம் வந்து ஆர்கிமிடிஸ் தத்துவத்தை பத்தி சொல்லிட்டு இருக்கேன், இந்த ஒரு எடை மூழ்கி அதை வச்சாலாம் சொல்லியிருக்கேன் நான், நீ என்ன எலியோட வால் தெரியுது? ஆமா சார், அப்படியே போயிட்டு இருந்ததா, நீங்க கேள்வி கேட்குற போது அந்த பொந்துக்குள்ள போயிடுச்சு, அதோட வால் மட்டும்தான் தெரிஞ்சது நானா. அந்த மாதிரி தான் நம்ம பல விஷயங்களை காதுலேயே போட்டுக்க மாட்டோம். ஆனால் எல்லாம் தெரிஞ்சாப்புல ஒரு அசட்டு கேள்வியை கேட்போம். அப்புறம் மற்றவங்க சிரிச்சாங்கன்னா நாமளும் சேர்ந்து சிரிக்க வேண்டியதுதான். அதாவது சிரிக்காமல் மற்றவர்கள் சிரிக்காமல் இருக்கணும்னா நம்ம கொஞ்சம் கவனத்தோட கேட்கணும், இல்லை கேட்கறதுக்கு முன்னால் யோஜனை பண்ணணும். அதுக்கு தான் இது விடிய விடிய ராமாயணம் கேட்டு சீதைக்கு ராமன் என்ன உறவு என்றானாம் என்ற ஒரு அழகான பழமொழி.